அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாள்ல சாதகமான விஷயங்கள் என்ன நடக்கும், சாதகம் இல்லாத விஷயங்கள் எப்படி நடக்கும், இதோட அந்த சாதகம் இல்லாத விஷயங்களை எப்படி நம்ம சமாளிக்கணும், எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், குறிப்பா அந்த நாளுடைய சிறப்பு என்ன. வெள்ளிக்கிழமைனாவே ரொம்ப மங்களகரமான நாள், தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப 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 உகந்த நாள். ஓகேங்களா? குறிப்பா பெண் தெய்வ வழிபாடு சிறப்பா நடக்கும். எல்லா விதமான அம்மன் கோயில்களுமே ரொம்ப விமர்சையா பூஜைகள்லாம் நடக்கும். கண்டிப்பா நம்ம எல்லாருமே வெள்ளிக்கிழமை அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவோம் இல்லையா? அட்லீஸ்ட் வீட்லயாவது தெய்வத்தை வழிபாடு செய்வோம். இதோட இந்த நாள் அப்படின்றது நல்ல சுபமுகூர்த்தம் இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்க ஏதாவது நல்ல காரியங்களை தொடங்கணும். ஒரு முதலீடு பண்ண போறோம், ஒரு பொண்ணு பார்க்க போறோம், இப்படி எந்த விதமான நல்ல காரியங்கள் தொடங்கவும் இந்த நாள் உகந்த நாள். சரிங்களா? இதோட இந்த நாள் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு ஒரே வார்த்தையில சொல்றேங்க, பாசம், பரிவு, அன்புக்கு அடிமையாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லி முடிக்கலாம். இதோட இந்த நாள்ல வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே அம்பிகைக்கு உரிய மங்களகரமான நாள். செல்வத்திற்கு அதிபன மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்ய உகந்த நாள். மற்ற நாளை காட்டிலையும் இந்த வெள்ளிக்கிழமை நம்ம ரொம்ப புனிதமா நினைக்கிறோம். ஸோ மற்ற நாள்ல தெய்வத்தை வழிபாடு செய்தா சிறப்பு தான். ஆனா அதை விட கூடுதல் சிறப்பு இந்த வெள்ளிக்கிழமை நீங்க தெய்வத்தை வழிபாடு செய்யறது. இதன் காரணமா நீங்க என்ன செயல்களை செய்தாலும் சரி அது வெற்றிகரமா அமையும். சுபகாரியங்கள் செய்யறதா இருந்தா இந்த நாளை துவங்கி பாருங்க, நல்ல சிறப்பு இருக்கும், செல்வ செழிப்பு மேலும். ஓகேங்களா? குறிப்பா உங்க வீட்டு குலதெய்வம் பெண் தெய்வமா இருக்காங்க அப்படின்னாக்க இந்த வெள்ளிக்கிழமையில அவங்கள வழிபாடு செய்யும். வீட்டுல எப்பேற்பட்ட கஷ்டகாலம் இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமையில குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். புரியுதுங்களா? தாயின் அன்பு எப்படி நமக்கு ரொம்ப முக்கியமோ, தாய் தந்தையுடைய அரவணைப்பு இல்லைன்னா நம்ம இந்த அளவுக்கு இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதாவது நமக்கு வயதான காலத்துல கூட நமக்கு தாய் தந்தை வேணும்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரிதான். அதற்கே ஈடு இணை இல்லாத ஒரு இதுனா நம்முடைய குலதெய்வம் தான். குலம் காக்கக்கூடிய குலதெய்வத்துடைய வழிபாடு இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில சிம்ம ராசிகளுக்கு சிறப்பை சேர்க்கும். சரிங்களா? இதோட இந்த நாள் சிம்ம ராசிக்கு முதல்ல பண விஷயத்தை பார்த்துடலாம். உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். காரியங்கள் முடிவதில் இருந்த தாமதங்கள் மறையுது. எதை செஞ்சாலும் சரி அது வந்து முடிச்சு காட்டுவீங்க. அதில் தடை இருக்கட்டும், தாமதம் இருக்கட்டும். அதே போல உடன்பிறப்புகள், இளைய உடன்பிறப்புகிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வாய்ப்பு உண்டாகும். அதே போல அலுவலகத்துல வழக்கமான நிலையே இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இதோட வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களின் ஒத்துழைப்பு இருக்கும். விற்பனை அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். லாபம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்தபடி கிடைக்கும். மேலும் இந்த நாள்ல குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட மனம் விட்டு பேசி மகிழ்ச்சி அடைவீங்க. பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த ஒருத்தரை இன்னைக்கு சந்திக்க வாய்ப்பு அமையும். சொல்லப்போனா அவங்களும் உங்களை தேடி வருவாங்க. இதோட உத்தியோக பணிகள் இருக்குங்க. உயர் அதிகாரிங்க உங்களுடைய கோரிக்கைகளை ஏத்து நடப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விஐபிகள் உங்களுக்கு கஸ்டமரா மாறுவாங்க. இதனால இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு உற்சாகமான நாளா இருக்கும். அதே போல இன்னைக்கு உங்களுடைய வேலையை சீக்கிரமா முடிச்சுப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் பக்கபலமா உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. ஒட்டுமொத்தமா அந்த நாள்ல சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க கௌரவம் அந்தஸ்து உயரும். பிள்ளைகளால பெருமை சேரும். இதோட பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட தகராறுகள் நீங்க போகுது. வேலை இல்லாதவங்களுக்கு இன்னைக்கு வேலை கிடைக்கும். பெண் உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு சுயமரியாதையோடு நடத்தப்படுவீங்க. அரசு வகையில ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவுல அந்யூன்யம் அதிகமாகும். அதே போல மாமியார் மருமக பிரச்சனைலாம் முடிவுக்கு வரும். கலைஞர்களுக்கு சுபிக்ஷத்தை தரக்கூடிய நாள். வரவுக்கேற்ற கொஞ்சம் சுப செலவுகள் வரும். உத்தியோகத்துல ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நீங்க எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உணவு வியாபாரம் சரி, ஹோட்டல் வச்சு நடத்துறீங்களா, உங்களுக்கு வந்து இன்னைக்கு நாள் சூப்பரா இருக்கு. இதோட அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்தி கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. இதோட இன்னைக்கு நீங்க கடனா கொடுத்த பணம் திரும்பவே கிடைக்காதுன்னு நீங்க கைவிட்ட பணம் இன்னைக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த நாள்ல பணியாட்கள் நீங்க தனியார் துறையிலையோ அரசாங்க துறையிலையோ இல்ல ஒருத்தர்களை கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலையோ ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்களா, உங்களுக்கு வேலை பளு இருக்கும். அதுதான் மாணவர்களுக்கு படிப்பு பொறுத்த வரைக்கும் நினைவு திறன் கூடுது. இதுவே அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஆட்களாக படிப்பு சம்பந்தப்பட்ட எல்லா விதங்களுமே இன்னைக்கு முன்னேற்றம் உண்டு. அதே போல வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சூழ்ச்சிகளை வெற்றி கொள்வீங்க. கூட பிறந்தவங்க உதவிகரமா இருப்பாங்க. பயணங்களால மகிழ்ச்சி உண்டு. நண்பர்கள்லாம் உங்களுக்கு உண்மையா இருப்பாங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்குது. உத்தியோகத்துல மதிப்பு கூடும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் சிறப்பா மத்தவங்களுக்கு வந்து வழிகாட்டுதலோட வாழ போறீங்க. அரசியல்ல நீங்க ஜொலிக்க போறீங்க. இதுல ஒரு சிலர் வந்து புதுசா ஏஜென்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட்டிங் பிரிவுல கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஆனா உயர்வு உண்டு. விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருட்களுக்கு ஏற்றமான விலை கிடைக்கும். பயணங்களின் போது செல்போன் பேசாதீங்க. மற்றபடி வியாபாரம் செழிக்கும், பங்குச்சந்தை உயரும்.
பெண்களை பொறுத்தவரைக்கும் இடுப்பு, கை, கால் வலி இதெல்லாம் வந்து நீங்கும். ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. இதோட குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட நல்ல செய்தி கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. இதுலயே அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு முன்ன சொன்னதை விட ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னாக்கா, நீங்க நினைச்ச பதவி கிடைக்கும். மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கவங்க அலைச்சலை சந்திச்சாலும் இலக்கை அடைஞ்சிருவீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த புதிய வேலை கிடைக்கும். உறவினர்களுடைய வருகை இருக்கு. மனசுல தெம்பும் மன மகிழ்ச்சியும் அதிகமாக போகுது. காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரும். குழந்தைகள் மேல பாச மழை பொழிவீங்க. தனலாபம், குடும்பத்தில் நிம்மதி, குடும்ப சுகம் எல்லாத்துக்குமே குறைவில்லாம இன்னைக்கு நிறைவான நாளா அமைய போகுது. அதே போல வண்டி வாகனத்தால இன்னைக்கு யோகம் இருக்கு. இனிமையான பயணங்கள் அமையும். காரியங்கள்ல வெற்றி உண்டு. ஒட்டுமொத்தமா அந்த நாள் அனுகூலமான நாள்னு சொல்லாங்க. இது மட்டும் இல்லாம எல்லா விதங்கள்லயுமே வளம் கூடக்கூடிய நாள். தெய்வ சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நாள். கோயிலுக்குள்ளன்னு சொல்லிட்டு உங்களுடைய நேரத்தை செலவழிப்பீங்க. எல்லாத்துக்கும் மேல பண விஷயத்திலேயே கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நீங்க எதிர்பாராத சில உதவிகள் சாதகமா அமையும். மனதளவுல புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகள் அமையும். கால்நடை வியாபாரத்துல மேன்மை ஏற்படுதுங்க. மேலும் இந்த நாள் ஒட்டு மொத்தமா இன்பம் நிறைந்த நாளா தான் இருக்கு. இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள், இல்ல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், இல்ல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகள், யாருக்குமே பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். ஒட்டு மொத்தமா குடும்பத்தார் மத்தியிலும் சரி, தொழில் ரீதியாவும் சரி, வேலை இடத்துலயும் சரி ஆதரவு பெருகும். குறிப்பா இன்னைக்கு உங்களை எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. உங்களை வேணான்னு ஒதுக்கி வச்சவங்கள இன்னைக்கு வந்து உறவாடுவாங்க. நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்க கை ஓங்கி இருக்கும். அடுதான் அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெண்மை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகமஸ்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு வரக்கூடிய உதவிகள் எல்லாமே சாதகமா அமையும். இதோட லாபகரமான நாள். திட்டமிட்டு செயல்பட்டு நினைச்சது சாதிக்க போறீங்க. உங்களோட முயற்சிகள்ல வெற்றி உண்டாகுது. உங்களுக்கு வர வேண்டிய பணமே கைக்கு வருதுங்க. அதே போல தாய் வழி உறவுகளால வீட்டுல சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கனால சொந்த பந்தங்கள் கிட்ட உஷாரா இருங்க. அடுத்து பூர நட்சத்திரம். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தடைகள் விலகும், முயற்சிகள் வெற்றி பெறும், வருமானம் பெருகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை நிறைவேற்றுவீங்க. ஓரளவுக்கு இன்னைக்கு எல்லார்கிட்டயுமே ஆதரவான நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய நாள். தொழில் பத்தின சிந்தனை மேலோங்குது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எடுத்த வேலை முடியும். மனக்குழப்பம் விலகும். நண்பர்கள் வகையில நீ எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, நூத்துக்கு தொண்ணூத்தி ஏழு சதவிகிதம் இன்னைக்கு சிம்ம ராசிக்கு சாதகம், அனுகூலம், வெற்றி, ஆதரவு, அன்புன்னு சொல்லிட்டு எல்லா விதங்கள்லுமே உற்சாகத்தை தரக்கூடிய நாள் தான்.
இன்னும் இந்த நாள் சிறப்பாக இருக்க அம்பிகை வழிபாடு, அம்மன் வழிபாடு உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். குடும்பத்துல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும். செல்வ நிலையில மேம்பாடு ஏற்படும். பொருளாதார ரீதியா உயர்வுக்கு போக இந்த அம்மன் வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும், பலம் சேர்க்கும். ஸோ இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். இதோட இந்த நாள்ல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரச்சொல், அதே போல உங்க வழிபாடுங்கிறது கோயிலுக்கு போக முடிஞ்சா போக, இல்லாட்டி அதிகாலையில எழுந்து வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்து வீட்டுல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி கட்டாயம் ஏதாவது ஒரு அம்மனுடைய பாடல்களை ஒலிக்க செய்து ஓம் அம்பிகையே போற்றி போற்றி, எந்த தெய்வமானா இருக்கட்டும், வாராகி அம்மனா இருக்கட்டும், ஓம் சக்தியா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வமான சமயபுரத்து மாரியம்மனா இருக்கட்டும், அம்மன் வழிபாடு இன்னைக்கு சிம்மத்திற்கு சிறப்பு. வாழ்த்துக்கள்ங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.